வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vj பிரியங்கா அவங்களுக்கு திருமணம் நடந்தது பற்றி தான் இப்போது சமூக ஊடகத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. பல பிரபலங்களும் ரசிகர்களுமே vj பிரியங்கா அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை இப்போ சொல்லிட்டு வராங்க. பிரியங்கா அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டது யாருன்னு தான் பலருக்குமே கேள்வியாக இருந்தது. இந்த நிலையில் பிரியங்கா அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டவரோட பெயர் வசி. வசி சசி தான் இவரோட முழு பெயர். இவர் டிஜேவா ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பல நிகழ்ச்சிகள்லையுமே இவர் டிஜேவா ஒர்க் பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் பிரியங்கா அவங்களும் வசி அவங்களுமே டிஜேயில் 2022ஆம் ஆண்டே மீட் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படங்களுமே இப்போது ஷேர் ஆகிட்டு வருது. பிரியங்கா அவங்களோட சமூக வலைதளத்திலுமே காதல்னு சொல்லி தான் பதிவிட்டிருக்காங்க. 2022லேருந்தே இவங்க காதலிச்சு இப்போது பெற்றோரோட சம்மதத்தோட திருமணமும் செஞ்சுருக்காங்க. பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.